காரணம் என்னவென்று கேட்டால் எல்லோரையும் குறிப்பிடவில்லை. தேர்தல் முடிந்தது. அது இந்த முறை தேர்தல் நடந்தது எப்படின்னா, முன்னெல்லாம் நானே இங்கே வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தேர்தல் ஆணையாளராக வந்து மிக கடுமையான போட்டி நடத்திட்டுலாம் போயிருக்கிறேன். ஆவுடையப்பனுக்கும் ஆலடி அருணாக்கும் இருந்த போர், அதற்கு முன்னாடி இருந்தது வைகோ போன போது நடந்த தேர்தல், இதெல்லாம் நான் வந்து ஆணையாளராக தலைமை கழகத்துக்கு எங்கெங்கெல்லாம் பிரச்சனையோ அங்கெல்லாம் கலைஞர் என்னதான் போக சொல்லுவார். நெல்லையிலே முடித்து விட்டு நான் போகிற போது நெல்லை என்றால் தொல்லையாட்சியா எப்படி வந்து சேர்ந்தேன்னு கேட்டார் ஒரு முறை. ஆக தொல்லை இல்லாமல் வந்து சேர்ந்தேன் என்று தலைவரிடத்தில் சொன்னேன். அப்படிப்பட்ட தேர்தல்களை போட்டி இருக்கும். ஆனால் இந்த முறை நடந்த தேர்தலில் தலைவர் அவர்கள் வேணாம்னு சொல்லிட்டார் தளபதி. ஏன்னா பத்து வருஷம் எதிர்கட்சியா இருக்கிற போது உழைச்சான். அந்த உழைப்புக்கு உழைத்த உழைப்புக்கு இப்போ தேர்தலை அறிவிச்சோமா புதுசா யாருன்னா பணக்காரன் வந்துடுவான், உழைச்சவன் தோத்து போயிடுவான், புதுசா வந்தவன் ஜெயிச்சிருவான். ஆகவே இந்த முறை தேர்தல் தேவையில்லை, ஏற்கனவே பொறுப்பில் இருந்தவர்கள் தொடர்ந்து நீடிக்கட்டும் என்று தலைவர் அவர்கள் இந்த முறை அந்த ஒரு கன்செஷனை கொடுத்தார். அதனுடைய விளைவு பல இடங்களிலே அது பயனளித்தாலும் சில இடங்களிலே சரியாக இல்லை. காரணம் என்ன, மினிட் புக்கை மூடி வச்சோம் ஒன்றும் திறக்கவில்லை. அதற்கு பிறகுதான் இப்போது ஒவ்வொரு ஒன்றியம் மட்டுமல்ல கிளைக்கழகம் வரல பொது உறுப்பினரை கூட்ட வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பை சொன்னார். எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இப்பொழுது கூட நான் வருகிற போது இந்த ஒருங்கிணைப்பு குழுவில் இருக்கிற ஏவா வேலிடத்தில் தொலைபேசியில் பேசினார். பத்தாம் தேதிக்குள் நம்முடைய சுப்பிரமணியம் கூட இங்கே சுட்டி காட்டினார், மினிட் புக்குகள் எல்லாம் தலைமை கழகத்திற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று. பத்து நாட்களாக தொடர்ந்து நம்முடைய செயல் வீரர்கள் மும்முரம் போல் சேர்ந்து ஒவ்வொரு கிராமமாக கூட்டங்கள் நடக்கிறது, ஒன்றிய வாரியாக நடக்கிறது, மாநகர வாரியாக நடக்கிறது, மாவட்ட வாரியாக நடக்கிறது. ஆக பத்தாம் தேதி என்பதை இன்னும் ஒரு பத்து நாள் கிரேஸ் டைமை கொடுப்பதற்கு நான் இப்பொழுது நம்முடைய வேலு இடத்திலே பேசினார், நானும் சரி என்று ஒத்துக்கொண்டேன். ஆகவே அவசரம் வேணாம், இன்னும் பத்து நாள் கூட இங்கே எடுத்து பொறுமையாக நடத்தி முடித்துக் கொடுங்க. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற சுப்பிரமணியை பற்றி நம்முடைய வெற்றி கொண்டான் சூர்யா வெற்றி கொண்டான் அவர்கள் மிகவும் அவருக்கே உரிய நகைச்சுவையான பாணியிலே சொன்னார். ஒரு கட்சி, அதிலும் குறிப்பாக இந்த நெல்லையிலே நம்முடைய பொறுப்பாளர் வசந்தம் ஜெயக்குமார் அவர்கள் இந்த தொகுதியை சட்டமன்ற தேர்தலில் ஏறத்தாழ பதினைஞ்சாயிரம் ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சோன்னு சொன்னார் இல்லையா?
பதினஞ்சு இல்லை, பத்தொன்பது இல்லை, பத்தொன்பது பிளஸ் இருபத்தி மூணு ரெண்டுத்தையும் சேர்த்தா நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு நீங்க ஜெயிச்சிருக்கீங்க. காரணம் மைனஸ் இல்லை, அந்த போன தேர்தலில் இருபத்தி மூணாயிரம் மைனஸ் இல்லை, minus plus nine ninety twenty three plus nineteen என்னாச்சு? நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்திலே வெற்றி பெற்றவர்கள் தான் நெல்லையில் இருக்கக்கூடியவர்கள். அந்த வெற்றி சாதாரணமாக வந்துவிடவில்லை. இப்பொழுதுதான் நம்முடைய ரகசியம் தெரிகிறது. மாநகர செயலாளர் உங்களுக்கெல்லாம் இந்த உற்சாகத்தை ஊட்டுகிற வகையிலே தேர்தல் நேரத்தில் சொல்லியிருக்கார். இப்படித்தான் தட்டி கொடுத்து வேலை வாங்கணும். கலைஞர் அவர்களுக்கு எவ்வளோ தலைவர்கள் இருந்தாங்க திமுக. அண்ணா அவர்கள் மாநகராட்சி மன்றத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல வெற்றி பெற்ற உடனே கலைஞருக்கு மாத்திரம்தான் மோதிரம் போட்டார். ஏன் கலைஞருக்கு மட்டும் மோதிரம் போட்டார்? அவர் தான் துடிதுடிப்பாக வேலை செய்து அந்த மாநகராட்சியிலே முதல் மேயர் வருவதற்கு காரணமாக இருந்தார். இதை பார்த்து மற்ற தலைவர்கள்லாம் பணியாற்றணுன்றதுக்காக அண்ணாவே அந்த பாணியை கைப்பற்றினார். இது திமுகவில் கடைபிடிக்கப்படுகிற ஒரு யுக்தி. அந்த யுக்தியை சுப்பிரமணியன் செய்திருப்பதை கண்டு நான் பாராட்டுகிறேன். பாராளுமன்ற தேர்தலில் இந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கிறீர்கள் என்றால் சாதாரண வெற்றி இல்லை, உதயசூரியன் இல்லாம இன்னொரு தொகுதியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட கேண்டிடேட், இங்கே நின்னவர் சன் ஆஃப் இஸ்ராயல், நம்ம எதிர்த்து நின்றவர். இதெல்லாம் பிராக்டிக்கலா ஃபீல்டில் எலெக்ஷன்ல ஃபேஸ் பண்றது எவ்வளவு கஷ்டம்ன்றது பல தேர்தலை சந்தித்த எங்களை போன்றவர்கள் தான் தெரியும். எங்க தொகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல எம்ஜிஆர் நாடறிந்த பெரிய தலைவர், அவர் தான் எங்க தொகுதியில் கேண்டிடேட் திமுக சார்பில். அப்ப காங்கிரஸ் கட்சியின் சார்பில் டி எல் ரகுபதின்ற பஞ்சாயத்து யூனியன் சேர்மன் இருந்தார். அவர் ஒரு வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர். எம்ஜிஆர் குண்டடிப்பட்டு மருத்துவமனையில் இருக்கார். அவர் குண்டடிப்பட்டதை பார்த்து வால் போஸ்ட் பார்த்து எல்லா இடத்துலையும் ஜனங்க அழுது அவர் ஓட்டு போடுறாங்க, திமுக ஓட்டு போட்டாங்கன்னு அவரே சொன்னார். அது உண்மையும் கூட. ஆனால் அந்த எம்ஜிஆருக்கு நாங்கள் ஓட்டு கேட்க சில பகுதியில போக முடியல. எங்க தொகுதியில அவ்வளவு பவர்ஃபுல் மேன், அடிபட்டு அனுதாபத்தோடு மருத்துவமனையில் இருக்கிறார். ஒரு ஊர் மேடவாக்கன்ற கிராமம் இன்னைக்கு பெரிய வளர்ந்து ஐடி காரிடரா இருக்கு. அந்த ஊருக்குள்ளே நுழைய முடியல. எம்ஜிஆருக்கு ஓட்டு கேட்டு நானும் மூக்காமுத்தும் போறோம் ஓட்டு கேட்க. ஊருக்குள்ளே நுழையக்கூடாதுங்க. காரணம் என்ன, உள்ளூர்காரங்க ஓட்டுக்கு இல்லாம எவனோ ஒருத்தன் ஓட்டு கேட்க வரையான்னு எம்ஜிஆருக்கே கேட்டாங்க.
சோ அப்படி ஒரு களத்திலே பணியாற்றுகிற போது உங்களுக்கு அப்படிப்பட்ட நிலை இருந்திருக்கும். அதையும் மீறி நீங்கள் இவ்வளவு இவ்வளவு பெரிய வெற்றியை தேடி கொடுத்திருக்கீர்கள் என்றால் உங்களை எப்படித்தான் பாராட்டுவது என்று எனக்கு தெரியவில்லை. இந்த பரிசெல்லாம் சாதாரணமான பரிசு அல்ல. ஆக திமுக காரன் நினைத்தால் கலைஞர் தான் அடிக்கடி சொல்வார், தூங்கினால் கும்பகர்ணன், எந்திரித்து நின்றால் இந்திரஜித் என்று திமுக தொண்டரை விட்டு கலைஞர் சொல்வார். இந்த நெல்லை தொகுதியை பொறுத்த மட்டிலும் அதை நிரூபித்து காட்டியிருக்கிறீர்கள். அதை செய்து காட்டிய தளபதியாக இந்த நகரத்திலே இருந்தவர் நம்முடைய மா சுப்பிரமணியம் என்கிற போது தலைமை கழகத்தின் சார்பாக அவரை நான் பாராட்டுகிறேன். ஏன்னா வேலை வாங்குறதுங்கிறது சாதாரண காரியம் அல்ல. மாவட்ட செயலாளர்கள், மாநகர செயலாளர்கள் படித்திருந்தால் இவ்வளவு பெரிய வெற்றி தேடி கொடுத்திருப்பீர்கள். அதிலும் இங்கே அது மட்டும் இல்ல, கேண்டிடேட் மேல பல விமர்சனங்கள்லாம் கூட இருந்தது காங்கிரஸ்ல, நம்ம கேண்டிடேட் மேல. அதையெல்லாம் முறியடித்து, அது உள்ளாட்சி மாநகராட்சி பிரச்சனை, அதுக்குள்ளே நான் நுழைய விரும்பவில்லை. தலைவர் ஊரிலிருந்து வந்த பிறகு நம்முடைய பகுதி செயலாளர் சுட்டிக்காட்டினாரு, ஆண்டை சொல்லதுரை அவருடைய கோரிக்கை முடிவு சொல்றதுக்கு முன்னே கை தட்டிட்டீங்க. அதை தலைவர் தளபதி தான் நல்ல முடிவெடுப்பார். தொண்டர்களுடைய உணர்வுகளை மதிக்கக்கூடிய தலைவர் தான் நம்முடைய தளபதி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் மாநகராட்சி மன்றத்தினுடைய நிர்வாகம் என்பதை இன்றைக்கு நம்முடைய மேயர் பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் அவர்களுக்கும் சொல்லுவேன், ஒவ்வொரு கவுன்சிலருக்கும் சொல்லுவேன், ஒழுங்காக மக்கள் மத்தியிலே பணியாற்றினால்தான் திராவிட முன்னேற்ற கழகத்திலே அவர்களுக்கு இடம் இருக்குமே தவிர, அப்படி யாராவது தில்லுமுள்ளாகவோ தவறாகவோ செயல்பட்டால் நடவடிக்கை எடுப்பதற்கு தயங்காது என்பதை நான் சொல்லவில்லை, தளபதியே சொல்லுகிறார். மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் நம்ம மொய்தீன் கான் இருந்தார். சென்னை கார்பரேஷன் ஐந்து கவுன்சிலர் டிஸ்குவாலிஃபை பண்ண போறேன்னு சொல்லிட்டார். ஆகவே உங்களுக்கு எல்லாம் தெரிவித்த நேரம் அதிகம் இல்லை, ஏற்கனவே ஒரு மணி ஆகிவிட்டது. அண்மையிலே ஒரு கருத்து கணிப்பு வெளியானது.
அக்னி நியூஸ் சர்வீஸ் என்று அந்த கருப்பு கருத்து கணிப்புத்தான் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட சரியான கருத்து கணிப்பாக இருந்தது. காரணம் என்னன்னா, உங்களுக்கெல்லாம் தெரியும், பாராளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் எக்ஸிட் போல் என்று டிவியில எல்லாம் பேசிக் கொண்டிருந்தார்கள். நானூறு இடம் நானூறு இடம் பிஜேபிக்கு. ஆனால் ஒரே ஒரு நியூஸ் ஏஜென்சி தான் இருநூத்தி இருபதுல இருந்து இருநூத்தி நாற்பது தாண்டாது என்று கொடுத்தார்கள். அதை வைத்துக் கொண்டு நான் ஒருத்தன் தான் நீ மாலையிலே பேட்டி கொடுத்தேன். தொலைக்காட்சியிலே எல்லா டிவிலையும் நானூறு என்று சொல்லும் போது நிச்சயமாக மைனாரிட்டி அரசு தான் மத்தியிலே வரும் என்று ஆணித்தரமாக நான் ஒருத்தன் தான் சொன்னேன். அந்த கருத்து கணிப்பை வைத்துத்தான் நானே சொன்னேன். அந்த கருத்து கணிப்பு இப்பொழுது ஒரு வாரத்துக்கு முன்னாலே என்னிடத்திலே கொடுத்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலே ஐந்து மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களில் இன்றைக்கு அவருடைய செல்வாக்கு எப்படி இருக்கிறது என்று ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறார்கள். மற்ற மாநிலத்தை பற்றிலாம் நான் சொல்ல விரும்பவில்லை. காரணம், இந்த கூட்டணி சார்ந்தவர்களே முதலமைச்சராக இருக்கிறார்கள், அது வேற மாதிரி போய் முடியும். நம்முடைய மாநிலத்தை பொறுத்த மட்டிலும் அந்த கருத்து கணிப்பில மு க ஸ்டாலின் முதலமைச்சராக ஆட்சி நடத்தியது நூற்றுக்கு ஐம்பத்தி நாலு சதவீதத்தினர், fifty four percent are satisfied, ஐம்பத்தி நாலு சதவீதத்தினர் திருப்தியாக இருக்கிறார்கள். பதினேழு percent are satisfied to some extent, ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கிறார்கள். ஆக ஐம்பத்தி நாலையும் பதினேழையும் சேர்த்தால் ஏதோ ஒரு வகையில் இந்த ஆட்சியை மீது திருப்திகரமாக நூற்றுக்கு எழுபத்தோரு சதவீத மக்கள் இருக்கிறார் என்று கருத்து கணிப்பு வந்தது. இருபத்தி ஒன்பது சதவீதம் தான் அதிருப்தியிலே இருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை கூட நான் வெளிப்படையாக சொல்கிறேன். அந்த இருபத்தி ஒன்பது சதவீதம் கூட தளபதி மு க ஸ்டாலின் மீது இருக்கிற கோபத்தால் அல்ல, மாநகராட்சி மன்ற உறுப்பினர்கள் மீது இருக்கிற கோபம், சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது இருக்கிற கோபம், எம்பிகள் மீது இருக்கிற கோபம், பொறுப்பில் இருக்கிற மந்திரிகள் மீது இருக்கிற கோபம், இவர்கள் மீது இருக்கிற கோபத்தில் தான் அந்த இருபத்தி ஒன்பது பர்சன்ட் கூட இருக்கிறதே தவிர தளபதி மு க ஸ்டாலின் மீது அல்ல என்பதும் என்னிடத்தில் அந்த கருத்து என்று சொன்னார்கள். ஆக இனி சுப்பிரமணியமும் வைதீன் கானும் மற்றும் இருக்கிற பகுதி செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள் எல்லாம் இந்த இருபத்தி ஒன்பது சதவீதத்தை சரி செய்வதற்கு என்ன வழி என்பதை வகுத்து நீங்கள் பணியாற்றிட வேண்டும் என்று நான் உங்களை எல்லாம் பணிவோடு கேட்டுக்கொண்டு, தலைமை கழகத்தின் சார்பாக நம்முடைய சுப்பிரமணியம் அவர்களை மனதார பாராட்டுகிறேன். இது போன்ற விழாக்களை தொடர்ந்து அவர் நடத்த வேண்டும். நூற்றாண்டு தலைவருடைய விழாவை இருபத்தி ஏழு நாளில் நூறு நிகழ்ச்சிகள் இங்கே கூட படம் போட்டு காட்டியதாக சொன்னார்கள். அதுக்கு சூர்யா ரொம்ப அழகாக சொன்னார். படம் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான காரியம். அதுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், கேமராமேன் ஒழுங்காக இருக்கணும், டைரக்டர் ஒழுங்காக இருக்கணும், கதையும் உருப்படியான கதையாக இருக்கணும். சுபசீதாராமன் தான் சொல்கிறேன். ஆக டைரக்ஷன், கேமராமேன் எல்லாம் சரியாக இருந்தால் தான் படம் ஓடும். ஆக சுப்பிரமணியம் எல்லாரையும், அவர் டைரக்டர்னா பகுதி செயலாளர்கள்லாம் கேமராமேன், வட்ட செயலாளர்கள்லாம் கதை வசனம் எழுதுறவங்க, படம் பார்க்கறது தான் சுபசீதாராமன். ஆகவே இந்த படம் நன்றாக ஓட வேண்டும். பல வெற்றி படங்களை சுப்பிரமணியம் எடுக்க வேண்டும் என்று மனதார வாழ்த்தி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
நன்றி நன்றி ஐயா. இப்ப மேல நின்று நம்ம பிரைஸை கொடுத்துடலாம். மாவட்ட கழக செயலாளர், ரெண்டு தொகுதி பொறுப்பாளர், மாநகர நிர்வாகிகள், வேற யாரும் தயவுசெய்து பகுதி செயலாளர் வாங்க. பகுதி செயலாளர் அண்ணா, மாநில வந்துருங்க. சூரியண்ணா, சூரியண்ணா அண்ணா, சேர்மன் வாங்க. எல்லாருக்கும் ஒரே ஒரு காமன் இன்ஸ்ட்ரக்ஷன். இந்த சைட்ல அந்த சைட்ல ஏறி தலைவர், நம்ம பெரிய தலைவர் படம் வச்சிருக்க சைட்ல ஏறி இந்த சைட்ல இறங்க, இறங்குறதுக்கு வழி விட்டுருங்க. எல்லாம் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. இருபது நிமிஷத்துல நம்ம இந்த நிகழ்வை முடிக்கணும். நூத்தி நாற்பத்தி நாலு பேருக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. சோ கைமாமா மாநகர துணை செயலாளர் வாசிக்க எல்லாம் விறுவிறுன்னு கொஞ்சம் வந்துருங்க. இந்த வழியை விடுங்க கொஞ்சம், உங்களுக்கு கேப் விட்டீங்கன்னா வர முடியும். இந்த சைடுல அந்த சேர்லாம் எடுங்க. இனியன் இனியன் சேர்லாம் எடுத்தாங்க. அங்க எடுங்க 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 எடுங்க. மாமா
பரிசு தொகை ஐந்து நபர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தொகுதி தேர்தலில் நெல்லை மாநகரத்தில் சிறப்பாக பணியாற்றிய வட்டக்கழக செயலாளர்கள் திரு மன்சூர், வார்டு இருபது, நெல்லை பேட்டை பகுதி. மன்சூர்.
இல்ல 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 மன்சூர் மாமா வாங்க, கொஞ்சம் அவங்களுக்கு வழி விடுங்க. இந்த சென்டர்ல செட்டின கேப் விடுங்க எல்லாரும்.
பெற்ற வாக்குகள் அந்த பகுதியில் பெற்ற வாக்குகள் இருநூத்தி எண்பத்தி ஆறு, திராவிட முன்னேற்ற கழகம் மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பது, வித்தியாசம் மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி நாலு.
இந்த பரிசு வாங்குறவர் தவிர மீதி ஆளுங்க ஆப்போசிட்ல விருந்து இருக்குது, நீங்க அதை சாப்பிட ஆரம்பிங்க.
திரு மாரிமுத்து அவர்கள், நெல்லை பேட்டை பகுதி.
திரு பிரேம் கணேஷ், தச்சநல்லூர் பகுதி. திரு ஏ ஹுசேன், பாளையங்கோட்டை பகுதி. திரு மைதீன் பிள்ளை, மேலப்பாளையம் பகுதி.